ஆமா.
அரே அப்படியா?
அந்த ஓடிட்டு இருக்கோம். நீ போட்டு பேசிக்கிட்டே இருந்தா.
ஓ நமச்சிவாயா. தென்னாட்டு சிவனே போற்றி, எந்நாட்டு இறைவா போற்றி, போற்றி போற்றி. கடந்த வருடம் மிக மிக சிறப்பாக திருவண்ணாமலை திருக்கொடை மிக அழகாக எடுத்தார்கள். இரண்டாவது வருஷமாக இந்த திருவண்ணாமலை திருக்கொடை எடுக்கப்பட்டுள்ளது. 5 நாட்கள் விடாமல் திருவண்ணாமலை திருக்கொடை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். திருவண்ணாமலை திருக்கொடை அறக்கட்டளை, திருவண்ணாமலை அறக்கட்டளை சார்பாக எடுக்கிறது, எடுத்துக்கொண்டிருக்கிறது. மிக அருமையாக மாதாவரம் கைலாசநாதர் திருக்கோவில் நடந்து கொண்டிருக்கிறது. விடு விடு. ரைட். ஓம் நம சிவாயா. தென்னாட்டு சிவனை போட்டு, எந்நாட்டு இறைவா போட்டு போட்டு போட்டு.
திருவண்ணாமலை திருக்குடை சமர்ப்பண ட்ரஸ்ட் இந்திரஜித்தர் அவர்களை வருக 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 என அழைக்கிறேன். ஐயா, கார்த்திகை திருநாளை முன்னிட்டு திருவண்ணாமலை திருக்குடை சமர்ப்பண ட்ரஸ்ட் ஞாயிறு கோயிலிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலை வரைக்கும் சென்றடையும். இப்பொழுது சிவன் கோயில், மாதவரம் சிவன் கோயில் வந்தடைந்துள்ளது. சிவன் கோயிலில் உள்ள அனைத்து பக்தர்களும் குடை உள்ளே சென்று கொண்டிருக்கிறது. அனைத்து பக்தர்களும் என் கூட ரவிஜி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அனைத்து மக்களும், அனைத்து பக்தர் கோடி அனைவரும், அனைத்து பக்தர் கோடி அனைவரும் சிவன் கோயிலுக்கு வந்து திருவண்ணாமலை திருக்குடை சமர்ப்பண ட்ரஸ்ட் இந்த குடையை சமர்ப்பணம் செய்யுமாறு மிக தாழ்மையுடன் எல்லோரும் அனைவரும் பக்தர் கோடிகள் அனைவரும் சிவன் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஊர் மக்கள், பொதுமக்கள், சிவன் பக்தர்கள் எல்லோரும் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவன் பக்தர், சிவன் புண்ணியம் கோடி புண்ணியம். அனைத்து பக்தர் வைத்தியநாதா இருக்காரு.
ஓம் சிவாய் நமக, ஓம் சிவாய் நமக. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு.
லைவா போறது இப்ப பதிவாயிருக்கும்.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கண்ணாரமுத கடலே.
போட்டோ அடியா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலைவாசா போற்றி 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 போற்றி.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் அண்ணாமலையாருக்கு கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு திருவண்ணாமலை திருக்குட சமர்ப்பண ட்ரஸ்ட் அகில திருவண்ணாமலை திருக்குட சமர்ப்பண ட்ரஸ்ட் பெரம்பூரில் உள்ள லட்சுமி அம்மன் கோயில் அருகில் உள்ள ட்ரஸ்ட் மூலியமா அனைவரும் கலந்து கொள்ளுமாறு மிக தீபார்த்தனை நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து பக்தர்களும் ஆசி.
சாமி எதுக்குறாமா? வீடு எதுக்குறாமா? வீடு வீடு.
வண்டியில வந்தவங்களா வாங்கப்பா, வண்டியில வந்தவங்களா கைலாய வாத்தியம். வண்டியில வந்துருங்க, வண்டியில வந்துருங்க. வாங்க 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 வாங்க.
திருவண்ணாமலை திருக்குடை, திருவண்ணாமலை திருக்குடை. ஐயா அப்படியே போட்டோ போட்டோ ஐயா அப்படியே அப்படியே நில்லுமா நில்லுமா. திருவண்ணாமலை திருக்குடை சமர்ப்பண ட்ரஸ்ட்டு தமிழ்நாடு. ஞாயிறு சூரியன் தலத்திலிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலை குடை புறப்பட்டு கொண்டு இருக்கிறது. மாதவரம் சிவன் கோயிலில் தரிசனம் முடித்துவிட்டு புறப்பட இருக்கிறது. அனைத்து பக்தர் கோடி மக்களும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
இது லைவாக போகும். இது வந்து
அறங்காவலர்.
உள்ள பேசுங்க.
இந்த திருவண்ணாமலை திருக்குடையானது நமது மாதவரம் கைலாசநாதர் ஆலயத்திற்கு இது இரண்டாவது வருடம் வந்து சிறப்பு வகித்திற்கு நமது அறங்காவலர் குழு சார்பாக அனைவருக்கும் நன்றி கலந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல் வருடந்தோறும் இவர்கள் வந்து நமது சிவாலயத்தை சிறப்பிக்குமாறும், மேலும் இது போன்ற ஆன்மீக வழிபாடுகள் மற்றும் யாத்திரைகள் நமக்கு எவ்வளவு முக்கியம் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் அக்காலத்தில் யாத்திரை எதற்காக நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்தார்கள் என்றால், நமது உடற்கூறுகள் ஆய்வுகள் எல்லாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இதனை மேற்கொண்டு வந்தனர். இப்போது எல்லாம் நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அப்படியே படுத்துடுறோம். இந்த விஷயத்துக்காகவே சில யாத்திரைகள் போகிறது மிகவும் மிகவும் நல்ல, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அது இல்லாத ஆன்மீகத்தை வந்து ரொம்ப முழுசாக நம்பி பண்ணுறவங்க இந்த யாத்திரைகளை எல்லாருமே கலந்துக்குவாங்க. அதனால் இந்த மாதிரி யாத்திரைகளை மக்கள் கலந்துக்கணும்னு நான் வேண்டி விரும்பி அறங்காவலர் குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியா.
பேசுகிறீங்களா?
சரிங்க, நன்றி.